சீனா பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டவிருக்கும் மெகா அணைத் திட்டம் வெறும் மின்சார உற்பத்தி திட்டம் மட்டுமில்ல, அது இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் ஒரு பெரிய தண்ணீர் குண்டு என்பதை வெளிப்படையாகவே காட்டுகிறது. இது வெறும் தண்ணீர் போர் மட்டுமல்ல, இது ஒரு புவிசார் அரசியல் சதுரங்கப் பலகை. இது எப்படி நமக்கு ஆபத்தாக முடியும், இதனால் நம் வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படும்னு விரிவாகப் பார்ப்போம். பிரம்மபுத்திரா நதி திபெத்தில் யாருலாங் சாங்போ என்ற பெயரில் பிறந்து இந்தியா வழியாக வங்கதேசம் பாய்கிறது. இதுதான் நம்மோட வடகிழக்கு மாநிலங்களின் உயிர்நாடி. இப்போ சீனா இதே நதியின் குறுக்கே $167 பில்லியன் மதிப்பில் உலகின் மிகப்பெரிய அணையான மொடுடோ நீர்மின் நிலையத்தை கட்டப்போவதாக அறிவிச்சிருக்கு. இது வெறும் அறிவிப்பு இல்லை. சீனப் பிரதமர் லீ கியாங் தலைமையில் கடந்த சனிக்கிழமை ஜூலை 19 தொடக்க விழாவே நடந்து முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே உலகிலேயே மிகப்பெரிய அணை த்ரீ கார்ஜஸ் டேம் சீனாவில தான் இருக்கு. இப்போ கட்டுற இந்த புதிய அணை த்ரீ கார்ஜஸ் அணையை விட 3 மடங்கு அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடியதுன்னு சொல்றாங்க. சீனா இந்த அணையை சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் திபெத்திய கிராமப்புற மக்களின் மின் தேவையை பூர்த்தி செய்யவும் கட்டுறதா சொல்லுது. ஆனா இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. இந்த அணை கட்டப்படும் இடம்தான் உலகிலேயே மிக ஆழமான நீளமான பள்ளத்தாக்கு. நம்சா பார்வா மலையைச் சுத்தி பிரம்மபுத்திரா நதி ஒரு பெரிய யூ வடிவ திருப்பத்தை எடுக்கும். இந்த தி கிரேட் பெண்ட் பகுதியில தான் சீனா 20 கிலோமீட்டர் நீளத்துக்கு குகை குடைந்து 5 அடுக்கு மின் நிலையத்துக்கு தண்ணியை திருப்பிவிடப் போகுது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கே இந்த திட்டத்துக்கு சிடியாங் டாங்ஸோங், மேற்கிலிருந்து கிழக்குக்கு மின்சாரத்தை அனுப்புவது பேர் வச்சிருக்கார். அதாவது திபெத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை மின் பற்றாக்குறை இருக்கிற சீனாவின் கிழக்கு பகுதிகளுக்கு கொண்டு போறதுதான் அவங்க திட்டம். இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய ஆபத்துன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அருணாச்சல பிரதேசம், அசாம், வங்கதேசம்னு பல பகுதிகள் இந்த நதியை நம்பிதான் இருக்கு. அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டு சமீபத்துல இந்த அணை கட்டப்பட்டா சியாங், பிரம்மபுத்திரா நதிகள் வறண்டு போகும், பழங்குடியின மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். சீனா இதை நமக்கு எதிரா ஒரு ஆயுதமா பயன்படுத்தும், தண்ணீரை தடுத்து பேராபத்தை விளைவிப்பதால இதை வாட்டர் பாம்னே சொல்லலாம்னு எச்சரிச்சிருக்காரு. திடீர்னு அதிகமா தண்ணியை வெளியே விட்டா கீழ்ப்பகுதிகள் அழிஞ்சு போயிடும், உயிரிழப்புகளும் ஏற்படலான்னு அவர் சொல்றது நிதர்சனமான உண்மை. இந்தியா இதை கண்டும் காணாமல் இருக்கலை. இந்திய வெளியுறவு அமைச்சகம் சீனா கீழ்நதி பகுதி நாடுகளை பாதிக்காம இந்த திட்டத்தை செயல்படுத்தணும், வெளிப்படையான பேச்சுவார்த்தை நடத்தணும்னு வலியுறுத்தியிருக்கு. நாமளும் பிரம்மபுத்திராவில் நீர்மின் நிலையம் கட்ட பரிசீலிச்சுட்டு இருக்கோம். சீனா அதிகமா தண்ணியை வெளியே விட்டா அதை தடுக்க ஒரு பஃபர் அணை கட்ட இந்தியா முயற்சிக்கலாம். வங்கதேசமும் சீனாவுக்கு இந்த திட்ட விவரங்களை பகிரச் சொல்லி கடிதம் எழுதியிருக்கு. ஆக மொத்தம் அண்டை நாடுகள் எல்லாம் இந்த மெகா அணை திட்டத்தால ஒருவித பயத்தோட தான் இருக்கு. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இது திபெத் நிலத்தையும் மக்களையும் சுரண்டும் செயல்னு சீனாவை கடுமையா விமர்சிக்கிறாங்க. திபெத்தியர்கள் இந்த திட்டத்துக்கு முன்னாடியே எதிர்ப்பு தெரிவிச்சதாகவும் அவங்க அடிச்சு உதைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாயிருக்கு. இதைவிட பெரிய கவலை என்னன்னா, இந்த அணை அமையற பகுதி நிலநடுக்கம் அதிகம் வரக்கூடிய பகுதி. ஒருவேளை பெரிய நிலநடுக்கம் வந்தா ஊகிக்க முடியாத பாதிப்புகள் ஏற்படும்னு சொல்றாங்க.
கூடவே திபெத்திய பள்ளத்தாக்குகள் பல்லுயிர் பெருக்கத்துக்கு பேர் போனவை. அங்க அணை கட்டுறது இயற்கை வளங்களுக்கு பெரிய அழிவை ஏற்படுத்தும்னு நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. சீனாவின் இந்த அணை திட்டம் வெறும் மின்சாரம் உற்பத்தி செய்யற திட்டம் மட்டும் இல்ல, அது பெரிய அரசியல். ஒரு பக்கம் இந்தியாவுக்கு நெருக்கடி, இன்னொரு பக்கம் திபெத் மேல தன்னோட ஆதிக்கத்தை அதிகரிக்கிற ஒரு வழி. போரை நவீன காலத்துல ஆயுதங்களோட மட்டும் இல்லாம பயோ வார்ஃபேர், வாட்டர் வார்ஃபேர்னு கூட நடத்தலாம்னு சில நாடுகள் நிரூபிச்சிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த மெகா அணை ஒரு பெரிய எச்சரிக்கை மணி. இந்த அணை கட்டப்பட்டுவிட்டால் பிரம்மபுத்திரா நதியை நம்பி வாழும் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிடும். விவசாயம், மீன்பிடி தொழில், குடிநீர் ஆதாரம் என அனைத்தும் பாதிக்கப்படும். இது ஒரு பெரிய சமூக பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தும். இந்த மெகா அணை திட்டம் எதிர்காலத்தில் இந்தியாவின் நீர் பாதுகாப்புக்கும் பிராந்திய ராஜதந்திரத்துக்கும் ஒரு பெரிய சவாலாக இருக்கும். சீனாவுடனான நமது உறவில் இது ஒரு முக்கியமான காரணியாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. சீனாவின் இந்த மெகா அணை திட்டம் பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? இது இந்தியாவுக்கு நிஜமாவே ஆபத்தா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த முக்கியமான தகவலை உங்க நண்பர்கள், உறவினர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. விழிப்புடன் இருப்போம்.